அமைதி பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை என ரஷ்ய அதிபர் புடின் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிற்கும், உக்ரைனுக்கும் இடையிலான நான்கு ஆண்டுகால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, புளோரிடாவில் அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்திக்க உள்ளார். உக்ரைனில் அமைதியை உருவாக்க வேண்டும் என உலக நாட்டு தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனாலும், ரஷ்யா நேற்று உக்ரைன் மீது ஐந்நூறு ட்ரோன்கள் மற்றும் நாற்பது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில், ரஷ்ய அதிபர் புடின் கூறியதாவது: உக்ரைன் மோதலை அமைதியான முறையில் தீர்க்க விரும்பவில்லை. அமைதி பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்பவில்லை என்றால், ராணுவ நடவடிக்கை மூலம் இலக்குகளை அடைவோம். இவ்வாறு புடின் கூறியுள்ளார்.